ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பிறகு கூவத்தூருன்ற மேட்ரு ஊருக்கே தெரியும். அதன் பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? வெளிப்படையா பேசுறதா இருந்தா ஒரு பெரிய பெட்டிங் நடந்துச்சுங்க. அந்த பெட்டிங்ல ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பலர் சப்போர்ட் பண்ணாங்க. sengottaiyan தன்னால அதை ஈடுகட்ட முடியாதுன்னு நம்பினாருங்க அப்படிங்கிறதா காரணம்.
ம் ம்
ஒரே சமூகம் தான். ஆனா எடப்பாடி பழனிசாமியை நம்பி பெட்டிங் பண்றதுக்கு பல பேர் இருந்தாங்கல்ல, கான்ட்ராக்டர் இருந்தாங்க, பல பேர் அவர் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தாரு, எல்லாத்தையும் வச்சிருந்து பேக்கப் ரெடி பண்ணி கொடுத்தாரு. sengottaiyan அவர்களை ஆதரிப்பதற்காக அந்த சமூகங்களிலிருந்து பெரிய நபர்கள்னு யாராவது வந்திருந்தாங்களா? அவருக்கென்று ஒரு பெரிய செல்வாக்கை உருவாக்குவதற்கு, அவரை பேக்கப் பண்றதுக்கு அவர் கம்யூனிட்டிலேயே பெரிய தலைக்கட்டுகளாக இருந்த நபர்கள் இருந்தாங்களா? இல்ல. அதனாலதான் அவர் அந்த பெட்டிங்ல தோற்று போனாரு.
ஆனா இவ்வளவுக்கும் நடுவுல தான் 16 ஒன்றிய செயலாளர்கள், 18ல 16 ஒன்றிய செயலாளர்களும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
முதலாளிகளுடைய அனுக்கிரகம் கிடையாது, ஆனா கட்சிக்காரங்க அப்படிங்கிற அடிப்படையில sengottaiyanக்கு ஆதரவு இருக்கு.
ஆமா, இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப திமுகல வந்து ஒரு 18 பேருக்கு போஸ்டிங் கொடுக்கறது அப்படின்றது பல அணிகள் இருக்கு.
ம்.
28 அணியும் 30 அணியும் இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல அகாமடேட் பண்றவங்க அப்படின்னு ஒரு ஓகே பாயிண்ட் போடுறாங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்?
ஆ ஆ
அது ஒரு தொகுதியோட அல்லது 3 தொகுதியோட முடிகிற கதையா? அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வாழுகின்ற அத்தனை தொகுதிகளிலேயே அது உங்களுக்கு பிரதிபலிக்கத்தானே போகுது. அப்ப sengottaiyanக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி அப்படின்னா இவ்வளவுக்கும் பிறகும் அவர் அந்த கட்சியில இருக்கிறாரு.
ஆ
அதே நேரத்துல sengottaiyaனுடைய செல்வாக்கின் எல்லை என்ன அப்படின்றதுக்கும் ஒரு உயரம் இருக்கு.
ஆ.
எல்லை தாண்டிய உயரத்தில் sengottaiyaனுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறக்கிறதா அப்படின்னா அப்படின்னு சொல்ல தேவையில்லை.